புதுதில்லியில் பாஜக ஆளும் மாநிலங்களில் முதலமைச்சர்கள் மற்றும் துணை முதலமைச்சர்களின் இரண்டு நாள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. பிரதமர் narendramodi தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், பாஜக தேசிய தலைவரும் மத்திய அமைச்சருமான ஜே பி நட்டா ஆகியோரும் ராஜஸ்தான், திரிபுரா, மத்திய பிரதேசம், மணிப்பூர், உத்தரப்பிரதேசம், குஜராத், உத்தரகாண்ட், அசாம், கோவா, சத்தீஸ்கர், அருணாச்சல பிரதேசம் மற்றும் ஒடிசா மாநில முதலமைச்சர்களும் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் பேசிய பிரதமர் narendramodi, மக்களின் விருப்பங்களை நிறைவேற்ற முதலமைச்சர்கள் முக்கியத்துவம் கொடுத்து திட்டப்பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றார். பாஜக தலைமையிலான மத்திய அரசு மக்கள் நலன் சார்ந்த நல்லாட்சியை நடத்த விரும்புகிறது என்றும் இதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்றும் பிரதமர் கேட்டுக்கொண்டார். இந்தியாவும் சவுதி அரேபியாவும் கூட்டாக பல்வேறு முக்கிய துறைகளில் முதலீடுகள் செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டுள்ளது. புதுதில்லியில் பிரதமரின் முதன்மைச் செயலாளர் பி கே மிஸ்ராவும் சவுதி அரேபியாவின் எரிசக்தித்துறை அமைச்சர் இளவரசர் அப்துல் அஜீஸ் பின் சல்மானும் காணொலி மூலம் இந்த ஆலோசனையில் ஈடுபட்டனர். எண்ணெய் சுத்திகரிப்பு, மறுசுழற்சி எரிசக்தி, பெட்ரோ கெமிக்கல் மையங்கள் ஆகியவற்றில் இருதரப்பு முதலீடுகளை அதிகரிப்பது குறித்து இருவரும் விரிவாக ஆலோசித்தனர். நூறு பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு முதலீடுகளை அதிகரிப்பதில் இந்திய அரசின் உறுதிப்பாட்டை முதன்மைச் செயலாளர் பி கே மிஸ்ரா எடுத்துரைத்தார். இருதரப்பு ஒப்பந்தங்களை ஏற்படுத்துவது தொடர்பாக இரு நாடுகளைச் சேர்ந்த தொழில்நுட்ப வல்லுநர்களின் ஆலோசனையை கேட்பது என்பதும் உறுதி செய்யப்பட்டது. இது தொடர்பாக உயர்மட்ட குழு அமைத்து அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக சவுதி இளவரசரை இந்தியா வருமாறு பி கே மிஸ்ரா அழைப்பு விடுத்தார். பிரதமர் narendramodi யும் சவுதி அரேபியாவின் பட்டத்து இளவரசரும் ஒப்புக்கொண்டதன் அடிப்படையில் இந்த முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. தில்லி ஐ ஏ எஸ் பயிற்சி மையத்தில் மூன்று மாணவர்கள் உயிரிழந்த சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து தில்லி பாஜகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தில்லியில் ஆளும் ஆம் ஆத்மி கட்சி அலுவலகத்திற்கு எதிரே இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பாத்திரங்களை வைத்து ஓசை எழுப்பியும் பதாகைகளை ஏந்தியும் மாநில அரசுக்கு எதிராக கோஷம் எழுப்பினார்கள். இதனிடையே ஐ ஏ எஸ் பயிற்சி மைய சம்பவத்தில் உயிரிழந்த மாணவர்களின் உடல்கள் வைக்கப்பட்டிருந்த மருத்துவமனைக்கு காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் சசி தரூர் நேரில் சென்று அவர்களது குடும்பத்தாருக்கு ஆறுதல் கூறினார். இந்த சம்பவம் ஒரு வெட்கக்கேடானது என்றும் இளைஞர்களின் கனவை சிதைத்த இந்த சம்பவத்தை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் சசி தரூர் கண்டனம் தெரிவித்தார். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை அலுவலர்களின் பயன்பாட்டிற்காக முப்பத்தைந்து கோடியே இருபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான முன்னூற்று தொன்னூற்று ஓரு வாகனங்களை வழங்கிடும் அடையாளமாக பத்து வாகனங்களை கொடியசைத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். மேலும் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் சிவகங்கை, தேனி, திருவாரூர், கள்ளக்குறிச்சி, மதுரை, ராமநாதபுரம், திருவண்ணாமலை, கன்னியாகுமரி, திருச்சிராப்பள்ளி மற்றும் வேலூர் ஆகிய மாவட்டங்களில் எழுபத்தோரு கோடியே தொன்னூற்று நான்கு லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள பத்தொன்பது ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டடங்களை அவர் திறந்து வைத்தார். தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு இணையமான ஆவின் சார்பில் பத்து கோடியே அறுபத்தோரு லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள ஐம்பதாயிரம் லிட்டர் பால் உற்பத்தி திறன் கொண்ட இரண்டு பால் பண்ணைகள், ஐந்தாயிரம் லிட்டர் திறன் கொண்ட தயிர் மற்றும் மோர் தயாரிக்கும் ஆலை மற்றும் ஆய்வக கட்டடம் ஆகியவற்றையும் முதலமைச்சர் திறந்து வைத்தார். தமிழகத்தில் பாதுகாப்பு குறைபாடு மற்றும் அடிப்படை வசதிகள் இல்லாததால் பதினெட்டு கிளை சிறைகளை மூட திமுக அரசு முடிவெடுத்திருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அடிப்படை வசதிகளை மேம்படுத்தவோ பாதுகாப்பு ஏற்பாடுகளை சரி செய்யவோ நடவடிக்கைகள் எடுக்காமல் கிளை சிறைகளை மூட முடிவெடுத்திருப்பது திமுகவின் அடிப்படை நிர்வாகத்திறனை கேள்விக்கு உள்ளாக்குவதாக குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் குற்றச்சம்பவங்களும் சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகளும் அதிகரித்து வருகையில் சிறைச்சாலைகளில் கைதிகளின் எண்ணிக்கையும் அதிகரித்து வருகிறது என்றும், இருக்கும் சிறைச்சாலைகளை முறையாக பராமரிக்காமல் மூட முடிவு செய்திருப்பது இதர சிறைச்சாலைகள் மற்றும் அங்கு பணிபுரியும் அதிகாரிகள் மீதான அழுத்தத்தை அதிகப்படுத்தவே செய்யும் என்றும் கூறியுள்ளார். கிளை சிறைச்சாலைகளை மூடும் நடவடிக்கையை கைவிட்டு அவற்றின் பாதுகாப்பை அதிகரித்து அடிப்படை வசதிகளை மேம்படுத்தும் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார்.
ஆன்லைன் மூலம் கட்டிட வரைதல் ஒப்புதல் வழங்குவதின் கீழ் கட்டண உயர்வு ஏற்பட்டுள்ளதாக எழுந்த புகாரை தொடர்ந்து கட்டணங்களை மறு ஆய்வு செய்ய முதலமைச்சர் உத்தரவிட்டுள்ளதாக வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் முத்துசாமி தெரிவித்துள்ளார். ஈரோடு குமலன்குட்டை அரசு பள்ளியில் மாவட்ட ஆட்சியர் ராஜகோபால் தலைமையில் பள்ளி மாணவர்களுக்கு இலவச சீருடை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு இலவச சீருடை வழங்கிய பின் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் முத்துசாமி, கீழ்பவானி வாய்க்காலில் புனரமைப்பு பணிகள் நடைபெற்று வருவதாகவும் அடுத்த மாதம் பதினைந்தாம் தேதி தண்ணீர் திறந்துவிடப்படும் எனவும் கூறினார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டதாக முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் கூறியுள்ளார். திருச்சி மத்திய சிறையில் எம் ஆர் விஜயபாஸ்கரை சந்தித்த பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த சி வி சண்முகம், முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் மீது பொய் வழக்கு போடப்பட்டு சிறையில் அடைத்துள்ளதாகவும் இதனை சட்ட ரீதியாக அணுகி அவர் மீது போடப்பட்டுள்ள வழக்கும் பொய் வழக்கு என நிரூபிப்பதாகவும் கூறினார். காஞ்சிபுரம் மேயர் மகாலட்சுமிக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீதான வாக்கெடுப்பில் கவுன்சிலர்கள் பங்கேற்காத நிலையில் தீர்மானம் தோல்வியில் முடிவடைந்துள்ளது. காஞ்சிபுரம் மேயராக பதவி வகித்து வரும் மகாலட்சுமி யுவராஜுக்கு எதிராக எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த உறுப்பினர்கள் பல்வேறு புகார்களை கூறி வந்த நிலையில் மேயர் அவருடைய பெரும்பான்மையை நிரூபிக்க முப்பத்தி மூன்று மாமன்ற உறுப்பினர்கள் மாநகராட்சி ஆணையர் செந்தில் முருகனிடம் மனு அளித்தனர். இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் காஞ்சிபுரம் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் ஒருவர் கூட கலந்து கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
கடந்த அஇஅதிமுக ஆட்சி காலத்தில் சட்டமன்றத்திற்குள் குட்கா சென்ற விவகாரம் தொடர்பாக அப்போது எதிர்க்கட்சித் தலைவராக இருந்த மு க ஸ்டாலின் உள்ளிட்ட சில திமுக எம் எல் ஏக்களுக்கு எதிரான உரிமை மீறல் நோட்டீஸை ரத்து செய்ததை எதிர்த்து மேல்முறையீடு செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கின் விசாரணை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் சுப்பிரமணியன், குமரப்பன் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தன. இருதரப்பு வாதங்களை கேட்டறிந்த நீதிபதிகள் வழக்கின் தீர்ப்பை நாளை மறுநாளுக்கு ஒத்திவைத்துள்ளனர். சுற்றுச்சூழல் மாசுபாட்டை குறைக்கும் வகையில் பிரதமர் மோடி தலைமையிலான அரசு பல்வேறு திட்டங்களை அமல்படுத்தி வருவதாக கோவை தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் பாஜக தேசிய மகளிர் அணி தலைவருமான வானதி ஸ்ரீனிவாசன் தெரிவித்துள்ளார். கோவையில் உள்ள கல்லூரி ஒன்றில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தொடர்பான விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசிய வானதி சீனிவாசன், மாசில்லா சுற்றுச்சூழலை உருவாக்க அதிக அளவு மரங்களை நட வேண்டும் எனவும் அதற்கான நிதியாக சட்டமன்ற தொகுதி வளர்ச்சி நிதியை பயன்படுத்த தயாராக உள்ளதாகவும் தெரிவித்தார்.
தமிழ்நாட்டில் பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான பொதுப்பிரிவு கலந்தாய்வு இன்று தொடங்கியது. செப்டம்பர் மூன்றாம் தேதி வரை இந்த கலந்தாய்வு மூன்று சுற்றுகளாக நடத்தப்பட உள்ளது. முதல் சுற்றுக்கு இருபத்தி ஆறாயிரத்து அறுநூற்று ஐம்பத்து நான்கு மாணவர்கள் தகுதி பெற்றுள்ளனர். அதேபோல் தொழிற்கல்வி பிரிவு மாணவர்களுக்கான கலந்தாய்வும் இன்றே தொடங்குகிறது. ஆகஸ்ட் பத்தாம் தேதி நடைபெறும் இக்கலந்தாய்வு ஒரே சுற்றாக நடத்தப்படும். கலந்தாய்வுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருப்பதாக தமிழ்நாடு பொறியியல் மாணவர் சேர்க்கைக்கான செயலாளர் புருஷோத்தமன் தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு எதிரான இரண்டாவது இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் டக்வர்த் லீவிஸ் முறைப்படி வெற்றி பெற்றது. முதலில் ஆடிய இலங்கை அணி இருபது ஓவர்களில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு நூற்று அறுபத்து ஓரு ரன்களை சேர்த்தது. பின்னர் இந்தியாவின் ஆட்டம் மழையால் பாதிக்கப்பட்டது. இதனால் டக்வர்த் லீவிஸ் முறையில் இந்தியாவிற்கு எட்டு ஓவர்களில் எண்பத்து ஓரு ரன் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டது. அதில் இந்தியா ஆறு புள்ளி மூன்று ஓவர்களில் மூன்று விக்கெட்டுகளை இழந்து எண்பத்து ஓரு ரன் எடுத்து வெற்றி பெற்றது. இதையடுத்து மூன்று ஆட்டங்கள் கொண்ட இந்த தொடரில் இரண்டில் வெற்றி பெற்று இந்தியா தொடரை கைப்பற்றியது.